ரணிலுக்கு வந்த பொதுச்சிக்கல் எதிராக சட்ட நடவடிக்கை, அனுர உட்பட முக்கிய தரப்புகளுக்கு பறந்த கடிதம். மதுபான அனுமதி பத்திர விவகாரம் தொடர்பில் அனுர அரசுக்கு ரணில் பதில். 7 நாட்களில் தீர்வு வேண்டும், அனுர அரசுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. 30% அதிகரிக்கும் உணவுப் பொருட்களின் விலை. உப்பு இறக்குமதிக்கு அரசிடம் அனுமதி கோரும் தனியார் நிறுவனங்கள். நாட்டில் ஆரோக்கியமற்ற மட்டத்திற்கு அதிகரிக்கும் காற்றின் தரம். சொத்து பிரச்சினையால் தாய் மற்றும் மகன் மீது கொடூர தாக்குதல், யாழில் சோகம். மின்னஞ்சல்கள் ஊடாக வெடிகுண்டு மிரட்டல், கடும் பதற்றம். தங்க விலையில் மாற்றம், நகை வாங்க உள்ளோருக்கு முக்கிய தகவல். எந்த ஒரு நியாயமான காரணமுமின்றி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலை ஒத்திவைத்தமையானது கூட்டு ஊழல் மற்றும் அரசியல் கருக்கலைப்பு என்பதோடு நிதி ரீதியாக செய்யப்பட்ட பொருளாதார கொலை என சுதந்திர மக்கள் சபை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி, எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கும் எழுதியுள்ள கடிதத்தில் சுதந்திர மக்கள் சபையின் தலைவர் டலஸ் அழகப்பெரும இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஜனநாயகத்தை கருக்கலைப்பு செய்தமைக்கு விலை கொடுங்கள் மற்றும் ரணில் விக்ரமசிங்கவின் ஊழல் குற்றச்சாட்டு என்ற தலைப்பில் குறித்த கடிதமானது எழுதப்பட்டுள்ளது. அத்தோடு தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் இந்த பொருளாதார கொலையாளிகளுக்கு எதிராக என்ன நடவடிக்கைகள் எடுக்கப் போகிறது என்பதை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ரணில் விக்ரமசிங்க வீணடித்த மக்களின் வரிப்பணத்தை மக்களிடம் மீள வழங்குவதன் மூலம் அரசியல் வரலாற்றில் நாகரிகமான அறம் சார்ந்த அத்தியாயத்தை சேர்ப்பதற்கு போதிய அவகாசம் எஞ்சியிருப்பதாகவும் அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த அரசால் வழங்கப்பட்ட மதுபான சாலை அனுமதி பத்திரங்களவையும் ரகசியமாகவோ அல்லது சட்டவிரோதமாகவோ வழங்கப்படவில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ரணிலின் ஆட்சி காலத்தில் நாடளாவிய ரீதியில் வழங்கப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்கள் தொடர்பான விவரங்கள் அனுர அரசால் நாடாளுமன்றத்தில் கடந்த வியாழக்கிழமை சமர்ப்பிக்கப்பட்ட நிலையிலேயே இந்த தகவலை அவர் வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கோ அல்லது வேறு எவருக்குமோ லஞ்சமாக மதுபான உரிமங்கள் வழங்கப்படவில்லை. அவை சட்ட ரீதியாக அரசுக்கு வருமானம் ஈட்டுவதற்காக வழங்கப்பட்டவை. ஒவ்வொன்றும் 10, 15, 20 மில்லியன் ரூபாவுக்கு விற்கப்பட்டன. நேரடி வரிகள் இல்லாமல் வருவாய் ஈட்டுவதற்கான வழிகள் இவை. இந்த அனுமதி பத்திரங்களால் அரசின் வருமானம் 4 முதல் 5 பில்லியன் ரூபாய் வரை அதிகரிக்கும். இன்னும் 300 உரிமங்களை வழங்கவிருந்தோம். அடுத்த ஆண்டு மேலும் 300 உரிமங்களை வழங்க ஏற்பாடு செய்திருந்தோம். கலால் வரி வருவாய் நாட்டின் பிரதான வருமான ஆதாரங்களில் ஒன்றாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
விவசாயிகளின் உற்பத்தி செலவை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுப்பதோடு பதுக்கி வைக்கப்பட்டுள்ள நெல்லை வெளியில் கொண்டு வருவதன் மூலம் அரிசி தட்டுப்பாட்டை நீக்க முடியும் என கமக்காரர் அதிகார சபையின் தலைவர் திலக் பண்டார தெரிவித்துள்ளார். தேசிய கமக்கார அதிகார சபையின் ஊடக சந்திப்பு இன்று மட்டக்களப்பில் உள்ள கமநல அபிவிருத்தி திணைக்களத்தின் மண்டபத்தில் இடம்பெற்ற போதே இந்த விடயத்தை அவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், விவசாயிகளாகிய எங்களை அறியாமல் அரசினால் எடுக்கப்படும் தீர்மானங்கள் தொடர்பில் நாங்கள் கவலை தெரிவிக்கின்றோம். மட்டக்களப்பில் 2 லட்சம் ஏக்கர் விதைக்கப்பட்டிருந்தாலும் 1-1.5 லட்சத்திற்கு மேல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இன்னமும் மட்டக்களப்பில் வெள்ள நீர் வயல்களில் இருந்து வடிந்தோடவில்லை. இதுவரை பழமையான சுற்று நிரூபத்தை வைத்தே நஷ்ட ஈடுகளை வழங்க தீர்மானித்துள்ளமை கவலை அளிக்கின்றது. பசலை உள்ளிட்ட பல விடயங்களுக்கு அதிக பணத்தினை செலவழித்தாலும் வழங்கும் நஷ்ட ஈடு போதுமானதாக இல்லை என அரசுக்கு அறிய தருகிறோம் என்று தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தேசிய அதிகார சபையின் உப செயலாளர் தக்சில தேசப்பிரிய கருத்து தெரிவிக்கையில், மரத்தால் விழுந்தவரை மாடு மிதிப்பது போலவே தற்போது விவசாயிகளின் நிலை காணப்படுகிறது. நாங்கள் விவசாய அமைச்சிற்கு ஒரு கோரிக்கையினை முன்வைக்க உள்ளோம். அதனை வழங்கி 7 நாட்களில் எமக்கு தீர்வு கிடைக்காவிடின் விவசாயிகள் நாங்கள் யார் என்பதை அரசுக்கு காட்டுவோம். கடன்பட்டு வயல் செய்த விவசாயிகளுக்கு உரிய நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என ஜனாதிபதி மற்றும் விவசாய அமைச்சரை கேட்டுக்கொள்கின்றோம் என்றும் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியிலுள்ள பெரும்பாலான உணவகங்களில் தற்போது தேங்காய் சம்பல் மற்றும் தேங்காய் பாலை கொண்டு செய்யப்படும் உணவுகள் வழங்கப்படுவது நிறுத்தப்பட்டுள்ளதாக அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்களின் சங்கத் தலைவர் ஹர்சன் ருக்சான் தெரிவித்துள்ளார். சந்தையில் தேங்காய்களின் விலை அதிகரிப்பு மற்றும் பற்றாக்குறையே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. சந்தையில் தற்போது ஒரு தேங்காயின் விலை 200 ரூபாவிற்கும் அதிகமாக விற்பனை செய்யப்படுகிறது. அரிசி, முட்டை, உப்பு மற்றும் தேங்காய் உள்ளிட்ட பொருட்களின் விலை அதிகரிப்பால் உணவுப் பொருட்களின் விலையும் 30% அதிகரிக்கக்கூடும் என்றும் ஹர்சன ருக்சான் தெரிவித்துள்ளார். மேலும் பொருட்களுக்கான பற்றாக்குறை மற்றும் விலை அதிகரிப்பினால் மதிய உணவு பொதி தயாரிப்பும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டில் தற்போது கோழி இறைச்சியின் விலை 1200 ரூபாவிலிருந்து 1280 ரூபாவாக அதிகரித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உள்நாட்டு உற்பத்தியில் நிலவும் சவால்களை காரணம் காட்டி உப்பு இறக்குமதிக்கு அனுமதி கோரி சில தனியார் நிறுவனங்கள் அரசாங்கத்திடம் முன்மொழிவை சமர்ப்பித்துள்ளன. உள்ளூர் உப்பு உற்பத்தியை பாதிக்கும் நடைமுறை சிக்கல்களால் இந்த கோரிக்கை எழுந்துள்ளதாக வர்த்தக மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சகத்துடன் கலந்தாலோசித்த பிறகு இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டில் தற்போது 12 மெட்ரிக் டன் உப்பு இருப்பு உள்ளது. அது அடுத்த 2 மாதங்களுக்கு நுகர்வு தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமானது. எவ்வாறாயினும் பாதகமான காலநிலை காரணமாக உப்பு உற்பத்தி குறைந்துள்ளதாக RM Lanka salt லிமிடெட்டின் பொது முகாமையாளர் குணரத்ன குறிப்பிட்டுள்ளார். எனவே தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயத்தை குறைப்பதற்காக உப்பை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கத்தின் அனுமதியை கோரியுள்ளதாக குணரத்ன கூறியுள்ளார். தற்போது போதிய கையிருப்பு உள்ள நிலையில் உப்பு தட்டுப்பாடு ஏற்படும் என்ற அச்சத்தில் சில வியாபாரிகள் விலையை உயர்த்தியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரச்சுற்றன் இன்றைய தினம் சற்று ஆரோக்கியமற்ற மட்டத்தில் உள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் சுற்றுச்சூழல் ஆய்வு பிரிவு அறிவித்துள்ளது. தற்போதைய காலநிலை மற்றும் வடக்கு திசையிலிருந்து வரும் காற்றின் தன்மை என்பவற்றின் காரணமாக நாடு முழுவதும் காற்றின் தரச்சுட்டன் 90 முதல் 180 வரையான மட்டத்தில் இன்றைய தினம் காணப்படக்கூடும். யாழ்ப்பாணம் மற்றும் பொலன்னறுவை நகரங்களில் காற்றின் தரச்சுட்டன் ஆரோக்கியமற்ற மட்டத்தில் உள்ளதுடன் நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரச்சுட்டன் சற்று ஆரோக்கியமற்ற மட்டத்திற்கு அதிகரிக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே சுவாச ரீதியான பாதிப்புகளை கொண்டவர்கள் வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருந்தனர். அதே நேரம் நுவரேலியா, களுத்துறை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய நகரங்களில் மாத்திரம் இன்றைய தினம் காற்று தரச்சுட்டன் மத்தியம மட்டத்தில் நிலவும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றுச்சூழல் ஆய்வு பிரிவு அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட அராலி பகுதியில் தாயையும் தாயின் 13 வயது மகனையும் கொடூரமாக தாக்கிய நபரொருவர் வட்டுக்கோட்டை போலீசாரால் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுவன் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டுக்கு அமைவாக இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கணவனை பிரிந்த குறித்த தாயும் மகனும் தனியாக வசித்து வந்துள்ளனர். இதன்போது பளை பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் அராலி பகுதியில் உள்ள அவரது சகோதரி வீட்டிற்கு வந்திருந்த போது அவருக்கும் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கும் இடையே தொடர்பு ஏற்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட குறித்த பெண்ணின் வீட்டில் வசித்து வந்துள்ளார். அங்கு தங்கியிருந்த சில மாதங்களின் பின்னர் அந்த வீட்டினை தனது பெயருக்கு எழுதி தருமாறு கூறி குறித்த பெண்ணின் மீதும் குறித்த பெண்ணின் மகனான சிறுவன் மீதும் தாக்குதல் நடத்தி வந்துள்ளார். அந்த வகையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் அவரது தாக்குதலினால் அந்த பெண்ணுக்கு தலையில் பாதிப்பு ஏற்பட்டு மனநலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. தாக்குதல் நடத்திய சந்தேக நபர் தனது தாக்குதல் மூலமே அந்த பெண்ணுக்கு இவ்வாறான நிலை ஏற்பட்டுள்ளதாக அயல் வீட்டாருக்கு கூறியுள்ளார். அதன் பின்னர் அந்த பெண் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த வேளை சிறுவன் மீதும் தாக்குதல் நடாத்தி சிறுவனை வீட்டை விட்டு துரத்தியுள்ளார். இந்நிலையில் குறித்த சிறுவன் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்த வேளை அந்த சிறுவனை மல்லாகம் நீதிமன்றத்தில் போலீசார் முற்படுத்தினர். இதன்போது அந்த சிறுவனை சிறுவர் இல்லத்தில் சேர்ப்பிக்குமாறும் சந்தேக நபரை கைது செய்யுமாறும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அந்த வகையில் பளை பகுதியில் தலைமறைவாகியிருந்த குறித்த நபர் மீண்டும் இன்றைய தினம் அராலி பகுதிக்கு வந்திருந்த வேளை வட்டுக்கோட்டை போலீசார் அவரை கைது செய்தனர். அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது அவர் 5க்கும் மேற்பட்ட திருமணங்கள் செய்துள்ளதாக தெரியவந்துள்ளது. விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியா கோவில்குளம் சந்தி அருகில் அமைந்துள்ள கடை தொகுதிக்கு முன்பாக முதியவர் ஒருவரின் சடலம் ஒன்று இன்று காலை மீட்கப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். வவுனியா கோவில் புதுக்குளத்தைச் சேர்ந்த 63 வயதுடைய எம் விஜயரத்னம் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த சடலத்தினை திடீர் மரண விசாரணை அதிகாரி லா சுரேந்திரசேகரன் பார்வையிட்டிருந்தார். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணையினை வவுனியா போலீசார் முன்னெடுத்திருந்தனர். பிறப்புச் சான்றிதழ் வழங்கும் நடமாடும் சேவை நாளை யாழ் மாவட்ட உள்ளதாக மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். அதன்படி நாளை காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை பிறப்புச் சான்றிதழ் வழங்கப்படும். அதன்படி இதுவரை பிறப்புச் சான்றிதழை பதிவு செய்யாத குழந்தைகளுக்கான பிறப்புச் சான்றிதழ் வழங்கும் சேவையும் இடம்பெற உள்ளதாக மாவட்ட செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். இதுவரை பிறப்புச் சான்றிதழ் பெறாதவர்கள் உரிய ஆவணங்களுடன் நாளை சேவையை பயன்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்ட செயலாளர் கேட்டுக் கொண்டுள்ளார். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,70,159 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கரட் தங்க கிராம் 27,170 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கரட் தங்க பவுன் 2,17,350 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கரட் தங்க கிராம் 24,910 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க பவுன் 1,99,250 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 23,780 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்க பவுன் இன்றைய தினம் 1,90,200 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெடிகுண்டு மிரட்டல் காரணமாக இந்தியாவில் 40க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. நேற்றிரவும் இன்று காலையும் மின்னஞ்சல்கள் ஊடாக இந்த வெடிகுண்டு மிரட்டல்கள் விடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டெல்லியில் உள்ள 44 பாடசாலைகளுக்கே வெடிகுண்டு மிரட்டல் கடிதம் வந்துள்ளதாக கூறப்படுகிறது. அதன் பிரகாரம் இந்திய போலீசார் இவ்விடயம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் இன்று காலை பாடசாலைக்கு வந்த மாணவர்களையும் உடனடியாக அவர்களது வீடுகளுக்கு அனுப்பி வைத்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீஸ் அதிகாரிகளுக்கு மேலதிகமாக தீயணைப்பு வீரர்கள், வெடிகுண்டு செயலிழப்பு பிரிவுகள் மற்றும் உத்தியோகபூர்வ நாய்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த அக்டோபரில் இந்தியாவில் உள்ள பல பாடசாலைகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. பின்னர் அவை தவறான எச்சரிக்கைகள் என்பது உறுதி செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியா நாட்டின் முக்கிய தீவான ஜாவாவில் கடந்த சில நாட்களாக தொடர் மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக அங்கு நிலச்சரிவு மற்றும் திடீர் வெள்ளம் ஏற்பட்டது. இதில் சிக்கி இதுவரை 10 பேர் உயிரிழந்தனர் மற்றும் 2 பேரை காணவில்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேற்கு ஜாவா மாகாணத்தின் சுகாபூமி மாவட்டத்தில் கடந்த வாரம் பெய்த தொடர் மழையால் மலையோர குக்கிராமங்களில் மண், பாறைகள் மற்றும் மரங்கள் இடிந்து விழுந்ததால் 170க்கும் மேற்பட்ட கிராமங்களில் ஆறுகள் கரை புரண்டு ஓடுகின்றன என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலச்சரிவு மற்றும் திடீர் வெள்ளம் 172 கிராமங்களை அழித்ததோடு 3000க்கும் மேற்பட்ட மக்கள் தற்காலிகமாக அரசாங்க முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த மழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் 31 பாலங்கள், 81 சாலைகள் மற்றும் 539 ஹெக்டேயர் நெல் வயல்களை அழித்துள்ளன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களை மீட்கும் பணிகளில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டுள்ளனர். கடந்த மாதம் இந்தோனேசியாவின் வடக்கு சுமாத்ரா மாகாணத்தில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் திடீர் வெள்ளத்தில் சிக்கி 27 பேர் உயிரிழந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.